ஆத்மலிங்க ஆத்மணக்கம். அடியேன் மணிகண்ட சுபத்தி ஆத்மாத்மான வணக்கங்களையும் அநேகோடி நமஸ்காரங்களையும் சொல்லிக்கொண்டு இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது, சாமி இருக்கும்போது சாமியார் காலில் ஏன் விழ வேண்டும்? சாமியார்கள் காலில் விழுவது சரியா தவறா? சாமியார் காலில் விழுவதால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன? சாமியார்கள் காலில் விழுவது ஒரு அவசியமான ஒன்றா? அதாவது பெற்றவங்க காலில் விட்டுட்டு மற்றவங்க காலில் விழ வேண்டிய அவசியம் என்ன என்பதையும் இந்த பதிவிலே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் ஆன்மீக தொடர்கள் தொடர்ந்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே இதை பதிவிடுகிறோம். அதே போல் இந்த சுவாமி கடவுள் இருக்கும்போது கல்லாயிருந்தாலும் கடவுள் அவர் நமக்கு கருணையும் செல்வத்தையும் பொருளையும் வாழ்வையும் தருவார் என்ற நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே கடவுளே இருக்கிறாரா கலியுகத்திலே என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய காலத்திலே நவநாகரிகம் பேசக்கூடிய இந்த கலியுகத்திலே கடவுளை வழிபாடு செய்வதே ஒரு மூடத்தனம். கடவுளுடைய பெயரை சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வழிபோக்கர்களெல்லாம், பித்து பிடித்தவர்களெல்லாம், அதே போல் கடவுளென்று காவி கட்டி கொண்டு திரிபவர்களெல்லாம் காலில் விழுவதால் நமக்கென்ன லாபம்? அப்படி வழிபாடு செய்வதால் நமக்கென்ன பலன்? அப்படி உண்மையான தெய்வ நிலை அடையாதவர்களுடைய காலில் விழுந்தால் நமக்கு பாவங்கள் வருமா என்ற பயங்களும் போராட்டங்களும் நிறைய ஆன்மீகத்தில் இருக்கிற சந்தேகங்கள் உண்டு. அதுக்கான ஒரு ஆய்வை இந்த பதிவிலே பார்க்கலாம். முதல்ல கடவுள் என்றால் உள்கடை, நமக்குள்ளக்கூடிய சக்தி. அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய சக்தியின் ஒருவன் உணர்ந்து விட்டால் அவன் கடவுள். சரி, உணர்ந்தவன் காலில் விழுந்தால் பரவாயில்லை. இப்போ நம்முடைய ரமண மகரிஷியாகட்டும், ராமகிருஷ்ண பரமஹம்சராகட்டும், காஞ்சி பெரியவாராகட்டும், அது மாதிரி ஆன்மீக ஆன்மீக நெறிகளை பயன்படுத்தி தனக்கென சுயநலம் இல்லாமல் ஊருக்காகவும் உலகிற்காகவும் போராடி இறைவனை வேண்டியவர்கள் மத்தியிலே இன்று நான்கு நாள் காவி வெட்டி கட்டின்றால் ஐந்தாவது நாள் அவர்கள் கடவுளாக அரியாசனத்தில் அமர்ந்து இறைவனுக்கு சரியாக பூஜை காரியங்கள் செய்கிறார்களே, அவர்களுடைய காலில் விழுவதால் நமக்கு என்ன தீமை என்று பார்த்தவனால், காலில் விழுபவனுக்கு தீமை கிடையாது. காலில் விழுவதற்கு அமைதியாக இருக்கிறானே அவனுக்கே தீமை. ஒரு குரு அப்படி என்றால் மற்றவருடைய அறியாமையும் மற்றவருடைய கர்மாவையும் மற்றவருடைய தோஷங்களையும் தனக்குள் வாங்கி கொண்டு தனக்கு பெற்ற ஞானத்தையும் தான் பெற்ற அனுபவங்களையும் தான் பெற்ற இறைவன் அருளையும் தான் பெற்ற செல்வங்களையும் உனக்கு தாரவாத்து தருகிறேன் என்பவன் தான் குரு. அப்போ தான் இன்பத்தைக்கு தன்னுடைய பெற்ற இன்பங்களை தருகிறான் என்றால் ஒரு குருவாகப்பட்டவன் கஷ்டப்பட வேண்டும். தான் பெற்ற ஞானத்தை மற்றவர்களுக்கு அளிக்கிறான் என்றால் அவனுடைய ஞானநிலை ஒரு நிலையாக இருக்காது. தன்னுடைய ஆயுளை தன்னுடைய ஆரோக்கியத்தை மற்றவர்களுக்காக தருகிறான், அவனே குரு. அதனால்தான் பெரிய அளவிலே பேசப்பட்ட குருமார்கள் அனைவருமே தீராத நோய்வாய்ப்பட்டு தான் இறந்தார்கள். இறந்தார்கள் விட இறந்தார்கள் என்று சொல்வதை விட மறைந்தார்கள். இந்த பூத உடலானது மறைந்தாலும் புண்ணிய ஆத்மாவாக இந்த உலகில் இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். புண்ணிய தெய்வங்கள் என்ற பெயர்களே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலின் தோன்றாயின் தோன்றாமை நன்று என்று வள்ளுவர் வாக்குப்படி ஒரு மனிதன் பிறந்துவிட்டால் பூமியிலே புகழும் பேரும் புகழும் செல்வமும் பெற்று வாழ வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அவனுக்கு இந்த மண்ணுலகிலே மரியாதை கிடையாது. இன்றைய காலகட்டத்திலே இறைவனுடைய அருள் பிரசாதத்தை பார்ப்பவர்களை விட பொருட்பிரசாதத்தை பார்ப்பவர்களே அதிகம். அப்படி பொருளை வேண்டி இறைவனை வழிபாடு செய்வதை விட அருளை வேண்டி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த காலத்தில் ஒரு மனிதனுடைய காலில் வீழ்வதற்கான காரணம் என்னவென்று பார்த்தோமானால், இறைவன் கருவறையில் இருப்பான். அவன் இறைவன் கருவறையில் இருப்பான். நம்மை ஈன்ற தாய் தந்தை நமக்கு ஒரு அளவுக்கு நாகரிகமும் தேடலும் நமக்கான ஒரு கட்டுப்பாடுகளும் வரும்போது அவர்கள் கல்லறையில் இருப்பார்கள். கல்லறையில் இருக்கக்கூடிய இறைவனை, தாய் தந்தையை நாம் தொட்டு வணங்க முடியாது. நம் ஞானத்தை மார்க்கத்தை தேடி செல்லும்போது நம்முடைய தாய் தந்தை கல்லறையில் இருப்பார்கள். அவர்கள் பாதத்தை தொட்டு வணங்க முடியாது. மயானத்துக்கு போனால் சமாதி இருக்குமே, அதை தொட்டு கும்பிட்டு வரலாமேன்னு சொல்லலாம். ஒரு வருஷம் இருக்கும், ரெண்டு வருஷம் இருக்கும், மூணாவது வருஷம் மயானத்தில் கூடிய தாய் தந்தையுடைய பூத உடலானது மறைந்துவிடும். அங்கே ஆத்மா, அதாவது உயிரணு இருக்காது. உயிர் பிரிந்த பிறகுதான் சடமாக போடுகிறோம். அதுக்கு ஜீவ சமாதி. ஜீவனை கட்டியவர்கள் ஜீவ சமாதி அடைகிறார்கள். அவர்களை வணங்கும் போது என்றும் சக்தி இருக்கும்.
அதே போல் கடவுளானவன் கருவறையில் இருக்கிறான். கருவறையில் இருக்கக்கூடிய கடவனை கடவுளை நம் தொட்டு வணங்க முடியாது. ஏனென்றால் ஒருவன் நேராக கருவறைக்கு சென்று வழிபாடு செய்வானானால் எங்கெல்லாம் தெய்வ சக்தி இருக்கிறதோ அங்கெல்லாம் துஷ்டமார்க்க சக்திகள் வரும். ஒரு ஆன்டிபைட் ஊசி போடுறான்னா அங்கே ஒரு வைரஸ் வரதான் செய்யும். ஒரு தடுப்பூசி போடுறோம் அப்படின்னா ஜுரம் வரதான் செய்யும். அப்படி இறைவனை வழிபாடு செய்யும் போது துஷ்டமார்க்க சக்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் இறைவனிடம் இருந்து பக்குவப்படுத்தி தன்னுடைய உடலையும் உயிரையும் நடைமுறையிலே ஆகமங்களை பயன்படுத்தி பக்குவப்பட்ட ஒரு ஆன்மீக நெறியாளர்கள் பாதத்தில் விழும்போது இறைவனுடைய பாதத்தில் விழுந்ததாக சொல்லப்படுகிறது. அப்படி சொல்வதால் நமக்கு என்ன லாபம் என்று பார்த்தோமானால், ஆன்மீகவாதிகளுடைய ஆன்மீகம், ஆன்மீகத்தை வாதிப்பவர்கள் ஆன்மீகவாதி, அதாவது ஆன்மாவை மிகப்படுத்துவதற்கான பயிற்சி அளிப்பவன் ஆன்மீகவாதி. சரி விடுங்க ஐயா, நாலு நாள் காவியத்தை கட்டி அஞ்சா நாள் தாடி வளர்த்துட்டு நான் தான் சாமியார் சாமியாருன்னு சொல்கிறானே, அவங்காலெல்லாம் விழுந்தா பாவம் சேராதா அப்படின்ட்டு பார்த்தோமானால், நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது. அதாவது வால்மீகி ஒரு வழிப்பறி கொள்ளையராக இருந்ததால் தான், தன் தவறை உணர்ந்ததால் தான் மகா ரிஷியாக மாறுகிறார். பாம்பாட்டி சித்தர் ஓடும் அனைத்து வகையான பாம்புகளையும் பிடித்து அடிக்கிறார். அப்போ தான் தன்னை உணர்ந்து தான் தன்னுள் ஓடக்கூடிய உயிர் நாத பாம்பை அறிந்து ஆடு பாம்பை விளையாடு பாம்பு என்று பாடியுள்ளார். பொறுக்கியும் போக்கரியும் புண்ணியவானா ஆகலாமா என்று பார்த்தோமானால் அது இறைவனுடைய சித்தம். எது நடந்ததோ நன்றாக நடந்தது, கீதாச்சாரத்தில் சொல்லப்பட்ட மாதிரி. எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது. பொதுவாக என்னிடம் வந்து தீட்சை வாங்கலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, எனக்கு ரெண்டு பொண்டாட்டி சாமி, நான் ஒரு மண் மங்கையை விரும்பினேன், அவள் எனக்கு கலக்காதனால் நான் இந்த இறை தேடலுக்கு வந்துவிட்டேன், என் வாழ்க்கையை முடித்து கொள்ளலாம் என்று எண்ணும்போது தான் இறைவனை வழி வழிபாடு செய்து என் காலத்தை ஓட்டிக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது இறைவன் தன்னை உணர்ந்தவனிடம்தான் தாராளமாக இருக்கிறான். அவனை அறிய வேண்டுமென்றால் அவனிடம் பணிவிடை செய்பவர்கள் காலில் விழுவது தவறு கிடையாது. உங்களுடைய கர்மாவை அவனிடம் கொடுக்கிறீர்களே தவிர அவன் செய்த கர்மா அவன் காலில் விழும்போது உங்களுக்கு தொடரப்போவதில்லை என்று சொல்லிக்கொண்டு இறைவன் அருளாலே எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ அனைவரும் இறைவனை வழிபாடு செய்வோம். நாளைய பதிவிலே அந்த சாமியார் காலில் வீழ்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன என்பதை பார்க்கலாம். சிவாய நமக. நமஸ்வி.